வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாடகை வீட்டுல குடியிருக்கிறீங்களா? உங்க கவனத்துக்கு தாங்க இது. வீட்டு உரிமை என்ன சொல்லுது, அந்த உரிமை உங்களால கொண்டாட முடியுமா, இதுக்கு புது ரூல்ஸ்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் then அரசு ஊழியர்களுக்கான குடும்ப பென்ஷன், அதாவது ஒரு பெண் குழந்தை இருக்கு, அவங்களுக்கு வந்து பென்ஷன் வரும்போது நமக்கு பென்ஷன் வர நேரத்துல அந்த குழந்தை பேரை நீக்கலாமா அப்படிங்கிறத பத்தியும், அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா வந்த ஆதார் ஆப்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு, என்ன அப்டேட் இருக்கு, அப்ப இவ்வளோ வசதிகள் இருக்கா அப்படிங்கிறத பத்தியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாடகை வீட்டுல வசிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டை சொந்தம் கொண்டாடுவது தொடர்பான வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாடகைதாரர் வந்து சொத்தோடைய உரிமையாளர்களிடம் உரிமையை கேள்வி கேட்க முடியாதுன்னு, குத்தகைதாரர் உரிமையாளர் அல்லாதவர் என்று வாதிட முடியாது அப்படின்னு சொல்லியும் ஒரு முக்கியமான தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்கங்க. ஆமாங்க, நீண்ட காலமா நினைவில் இருந்த வாடகை தொடர்பான வழக்க இந்த தீர்ப்பு வந்திருக்குங்க. இந்த தீர்ப்பு வந்து பார்த்தோம்னா, வாடகைதாரர்கள் வந்து பார்த்தோம்னா சொத்தை சட்டப்பூர்வமா வாடகைக்கு எடுத்து வாடகை செலுத்தி வந்துட்டு இருக்கும்போது அந்த சொத்தோட உரிமையில கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவா வலியுறுத்தி இருக்காங்க. நீண்ட காலமா வாடகைக்கு இருந்ததை கருத்துல வச்சுக்கிட்டு நீதிமன்றம் வாடகைதாரருக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலுவையில உள்ள வாடகையை செலுத்தி அந்த வீட்டை காலி செஞ்சு 6 மாசத்துக்குள்ள அதோடைய உடைமைகளை வந்து ஒப்படைக்க அவகாசம் வழங்கியிருக்காங்க. ஒரு 6 மாசம் டைம் கொடுத்திருக்காங்க. இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வாடகைக்கு இருக்கும் ஒரு சொத்துடைய உடைமைங்கிறது தற்காலிகமானதுதான், உரிமையாளருக்கு எதிராக இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது சொத்து உரிமையாளர்களுடைய உரிமைகளை வலுப்படுத்துது. ஒரு வாடகைதாரர் சட்டப்பூர்வமான வாடகை ஒப்பந்தத்தை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா அவங்க பின்னாடி வந்து பார்த்தோம்னா அந்த சொத்தோட மீது உரிமை கோர முடியாது என்பதை இந்த தீர்ப்பு நிலைநாட்டியிருக்கு. இந்தியாவுல வாடகைதாரர்கள் சட்ட உரிமைகள் மற்றும் சொத்து உரிமைகளின் சட்ட உரிமைகளை குறித்து சில விஷயங்கள் ஒரு இருக்கு. இந்தியாவுல வாடகை உறவுகள் பார்த்தோம்னா வாடகை கட்டுப்பாட்டு சட்டம், ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட்னு சொல்லுவாங்க, மற்றும் மாதிரி வாடகை சட்டம் 2020 மாடல் டெனன்சி ஆக்ட் வந்து பார்த்தோம்னா 2020ல இந்த மாதிரி சட்டங்கள் கீழ் நிர்வகிக்கப்படுது. சொத்து உரிமையாளர்களுக்கு சில முக்கிய உரிமைகள் இருக்கு. இதுல வாடகையை உயர்த்துவது, வாடகைதாரரை வெளியேற்றுவது மற்றும் சொத்தை திரும்ப பெறுவது ஆகியெல்லாம் இதுல இருக்கு. வாடகையை உயர்த்துவதற்கான உரிமை பார்த்தோம்னா சட்டப்படி சொத்து உரிமையாளர்கள் தங்கள் சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிச்சு அவ்வப்போது வாடகையை உயர்த்தலாம். பொதுவா இந்தியாவில வாடகை ஆண்டுக்கு சுமார் 10% உயரும். இருப்பினும் இது மாநில சட்டங்களுக்கு உட்பட்டது. மாதிரி வாடகை சட்டம் 2020 பார்த்தோம்னா வாடகை நிர்ணயம், மாற்றம் மற்றும் செலுத்துதல் தொடர்பான நியாயமற்ற முறைகளை வெளியேற்றணும். வெளியேற்றுறதுக்கான உரிமை என்னன்னு பார்த்தோம்னா வாடகை கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழே சில சூழ்நிலைகள்ல சொத்து உரிமையாளரை வாடகைதாரர்களை வெளியேற்றலாம். உதாரணமா வாடகைதாரர் சொத்தின் ஒரு பகுதியை மூன்றாம் நபருக்கு வாடகைக்கு விடுறது, அப்படி செஞ்சாலும் செய்யலாம். இல்ல வாடகை ஒப்பந்தத்தில் உள்ள ஏதேனும் ஒரு விதியை மீறினாங்க அப்படின்னா அந்த நடவடிக்கை எடுக்கலாம். அதே போல சொத்து உரிமையாளர்கள் தனக்கோ அல்லது தனது குடும்பத்துக்கோ அந்த சொத்தை பயன்படுத்த விரும்பினாலும் இது பொருந்தும். பழுது பார்க்கும் பணிகளுக்கான உரிமை பார்த்தோம்னா, ஒரு சொத்துக்கு பழுது பார்ப்பு பணி, பராமரிப்பு பணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வாடகைதாரர் அந்த சொத்துல வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சொத்து உரிமையாளர் தற்காலிகமாக வாடகைதாரர் வெளியேற்ற உரிமை இருக்கு. பணிகள் முடிஞ்சதும் சொத்து உரிமையாளர் அந்த சொத்தை மீண்டும் வாடகை தரத்துக்கு வாடகைக்கு விடலாம். மிகப்பெரிய தப்பு என்னன்னு பார்த்தோம்னா, வாடகைதாரர்கள் சட்டப்பூர்வமான வாடகை ஒப்பந்தத்திற்கு கீழ் சொத்தை பயன்படுத்தணுங்க. சட்டப்பூர்வமான வாடகை ஒப்பந்தத்தின் கீழ் சொத்தை பயன்படுத்தும் போது உரிமையாளர்களின் உரிமையை கேள்வி கேட்க முடியாது. இது சொத்து உரிமையாளர்களுக்கும் ஒரு பெரிய நிவாரணம் அளிச்சிருக்கு. வாடகைதாரர்கள் தங்கள் உரிமைகளை அறிந்திருக்க வேணும், அதே நேரத்துல சொத்து உரிமையாளர்களின் சட்டப்பூர்வமான உரிமைகளையும் மதிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கான குடும்ப பென்ஷன் பார்த்தோம்னா புது ரூல்ஸ் வந்திருக்கு. இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் குடும்ப விவரங்களை மகள்களின் பெயரை கட்டாயம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மத்திய அரசு. அவர்களை ஓய்வூதிய தகுதிக்கு பிறகு நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓய்வூதிய நிதிமுறைகளை மற்றும் அரசு அறிமுகப்படுத்திருக்கு, மத்திய அரசு அறிமுகப்படுத்திருக்கு. மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை இந்த புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த விதிமுறைகள் மகள்களின் பெயர்களை குடும்ப பதிவேடுகள்ல இருந்து நீக்க முடியாதுங்கிறத உறுதி செய்யுது. அரசு ஊழியரை ஓய்வு பெற்ற பிறகு மகள்களின் பெயர்களை நீக்க முடியுமா என்பது குறித்த பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமா இந்த தெளிவுபடுத்துதல் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தற்போதைய விதிகளின்படி மகள்கள் உடனடியாக குடும்ப ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறாவிட்டாலும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களும் அதிகாரப்பூர்வமாக குடும்ப பதிவேடுல சேர்க்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை வெளிப்படைத்தன்மை உறுதி செய்வதற்கும் இந்த விதிகளின் கீழ் விலக்கப்படாத சரியான பயனாளிகள் ஓய்வூதியத்தை பெறுவதை உறுதி செய்வதற்கும் எடுக்கப்பட்டிருக்கு. மேலும் எதிர்கால ஓய்வூதிய செயல்முறைகளை எளிதாக்குவதற்கு விரிவான குடும்ப ஆவணங்கள் பராமரிப்பதும் இதன் நோக்கமா இருக்கு. ஓய்வூதியர் படுறாங்க இல்லைங்களா, அவங்க குடும்ப ஓய்வூதியர் உயிருடன் இருக்கும்போது மகளின் பெயரை குடும்ப விவரங்களிலிருந்து நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசு அறிவிப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஓய்வூதியத்திற்கான அவரது தகுதி குறித்து ஓய்வூதியரின் மறைவுக்கு பிறகு தற்போதுள்ள விதிகளின்படி மகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்குமா என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதியம் விதிகள் 2021 படி 50-15 படி ஒவ்வொரு அரசு ஊழியருக்கும் பணியில சேரும்போது முழுமையான குடும்ப அட்டை விவரங்களை குறிப்பிடணும். அவ்வப்போது அவற்றை புதுப்பிக்கவும் செய்யணும். அரசு ஊழியர்களுடைய வாழ்க்கை துணை, அனைத்து குழந்தைகள், பெற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் ஆகிய குடும்ப உறுப்பினர்களின் பெயர்கள் சேர்க்கப்படணும். இந்த விவரங்கள் படிவம் 4ல தலைமை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் திருமணம், பிறப்பு, இறப்பு அல்லது தத்தெடுப்பு போன்ற குடும்ப அமைப்புல ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படின்னா ஓய்வூதியரை வந்து பார்த்தோம்னா அந்த அட்டையை திருத்தம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புதுசா வந்த ஆதார் ஆப்ல வந்து என்ன ஸ்பெஷல்ங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முன்னதா ஒரு குடும்ப ஓய்வூதியத்துக்கு தகுதியானவர்கள் அல்லது தகுதி பெறாதவர்கள் என அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் படிவம் 4ல சேர்க்கப்பட்டாங்க. அரசு இது தெளிவுபடுத்தியிருந்துச்சு. அதாவது அரசு ஊழியர் ஒரு பெண்ணை தனது மகளா குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா அவரது பெயரை குடும்ப விவரங்கள்ல இருந்து நீக்க முடியாது. அவரது பெயர் ஓய்வூதிய பலன்களுக்கு உடனடியா தகுதி பெற்றாலும் இல்லாட்டினாலும் சரி குடும்ப பதிவுன்னு ஒரு பகுதியா தான் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தற்போது வந்துள்ள இந்த புதிய விதிமுறைகள் பார்த்தோம்னா மகள்களின் உரிமைகளை உறுதி செய்வதோடு குடும்ப ஓய்வூதிய விநியோகத்துல வெளிப்படைத்தன்மை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது வந்து அந்த குடும்ப ஆவணங்களை முறையா பராமரிப்பது மூலம் எதிர்கால ஓய்வூதிய செயல்முறைகள் எளிதாக்கும். அரசு ஊழியர்கள் தங்கள் குடும்ப விவரங்களை துல்லியமா புதுப்பிக்கிறதை உறுதி செய்யும். முக்கியமா இந்த விதிமுறைகளை மகள்களின் நலனை பாதுகாப்புல வச்சு அரசு வந்து இந்த உறுதிப்பாட்டை காட்டுதுங்க. உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆதார்ல புது அப்டேட் வந்திருக்கு. அதுல என்ன ஸ்பெஷல் பார்த்தோம்னா, அடடா இவ்வளவு வசதிகள் இருக்கா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. இந்தியர்கள் அனைவருக்கும் ஆதார் கார்டுங்கிறது ஒரு முக்கியமான ஆவணம்னு தெரியும். ஆதார் கார்டு அப்டேட் ஆகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டியதும் அவசியம்னு சொல்றாங்க. ஆதார் கார்டுல பொதுமக்களின் நலனுக்காக நிறைய மாற்றங்களும் பாதுகாப்பு அம்சங்களும் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு தான் இருக்கு. அந்த வகையில் ஆதார் கார்டுகளை தயாரித்து வழங்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வந்து யுடைன்னு சொல்லுவாங்க, UIDAIன்னு சொல்லுவாங்க. இந்த புதிய வசதியை கொண்டு வந்திருக்கு. அதன்படி இனி யாரும் ஆதார் கார்டை பையில எடுத்துட்டு செல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்திய தனித்துவ அடையாள ஆதாரை வந்து பார்த்தோம்னா புதிய ஆதார் செயலியை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த செயலியின் மூலம் உங்கள் ஆதார் கார்டை டிஜிட்டலா உங்க போன்ல நீங்க சேமிச்சு வச்சுக்கலாம். இது டிஜிட்டல் நிர்வாகத்தை நோக்கி ஒரு முக்கிய படியாக கருதப்படுது. இந்த செயலி கூகுள் பிளே ஸ்டோர்ல வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் ஆப்பிள் பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. இதுக்கு முன்பு இருந்த மை ஆதார் செயலி இருந்து செயல்பாட்டுல இருந்துச்சு. ஆதார் கார்டை பார்ப்பது, இ ஆதார் பதிவிறக்கம் செய்யறது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா விர்ச்சுவல் ஐடி உருவாக்குவது அடிப்படை வசதிகளை மட்டும்தான் அந்த மை ஆதாருங்கிற செயலில இருந்துச்சு. அந்த மை ஆதார்ல வந்து நம்ம நம்பரை போட்டு நம்ம ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பேசிக்கா தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த புதிய ஆதார் செயலியில பார்த்தோம்னா அதை விட மேம்பட்ட அம்சங்களோட வந்திருக்கு. இது ஒரு புதிய டிஜிட்டல் பாதுகாப்பு தளமாகவும் இதன் மூலம் பயனர்கள் பல விதமான வேலைகளை எளிதா முடிக்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த செயலி டிஜிட்டல் ஆதார் தகவல்களை சேமிச்சு அவற்றை அணுக உதவுகிறது. இதனால ஆதார் கார்டை எடுத்து செல்லும் சிரமம் குறையும். இதுல வந்து பார்த்தோம்னா முக அங்கீகாரம் மற்றும் பயோமெட்ரிக் லாக் மூலம் உள்நுழைவு வசதி இருக்கிறதுனால பதிவு செய்யப்பட்ட நபர்கள் மட்டும்தான் தங்களோட சுயவிவரங்களை இதுல அணுக முடியும். அதாவது பயோமெட்ரிக் லாக் இருக்கு இல்லைங்களா, ஃபிங்கர் பிரிண்ட் அந்த மாதிரி வைக்கிறது மட்டும்தான் அது போக முடியும்னு சொல்றாங்க. மேலும் QR வந்து குறியீடு அல்லது மறைக்கப்பட்ட ஐடி, மாஸ்க்டு ஐடின்னு சொல்லுவாங்க. இது மூலமும் உங்க ஆதார் தகவலை நீங்களே பகிரலாம். மறைக்கப்பட்ட ஐடிங்கிறது உங்களோட முழு 12 இலக்க எண்ணையும் மறைச்சிடும். அதோட ஒரே மொபைல் போன்ல 5 ஆதார் சுய விவரங்கள் வரை சேர்க்கும் வசதியும் இதுல இருக்கு. குறைந்த நெட்வொர்க் உள்ள பகுதிகளில் கூட சில அம்சங்கள் வேலை செய்யுதுங்க. இதன் இடைமுகம் இன்டர்ஃபேஸ் பார்த்தோம்னா முன்பை விட மிகவும் நவீனமாக பயன்படுத்தவும் எளிதாகவும் இருக்கு. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இதுல சொல்லியிருக்கிறாங்க. இனி எந்த ஒரு அரசு அல்லது தனியார் சேவைக்கும் QR கோடுகள் மூலம் சரிபார்ப்பு செய்யலாங்க. முக அங்கீகாரம் மற்றும் பயோமெட்ரிக், அதாவது ஃபேஸ் லாக் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஃபேஸ் லாக் இல்லைன்னா இந்த பயோமெட்ரிக் லாக் மூலம் தவறா பயன்படுத்தப்பட அபாயமும் குறையுங்க. அவங்க டைரக்டா போனா மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஒரே போன்ல பல ஆதார் கார்டுல குடும்ப உறுப்பினர்கள் நிர்வகிக்கலாம். இது குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு மிகவும் பயனுள்ள அம்சமா இருக்குதுங்க. இது காகிதமல்லாத மற்றும் வேகமான சரிபார்ப்பு முறையை ஊக்குவிக்கும் என்றும், இது டிஜிட்டல் இந்தியா திட்டத்துடன் முழுமையாக ஒத்து போவதாகவும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கூறியுள்ளதுங்க. புதிய ஆதார் செயலியில என்னதான் வசதி இருந்தாலும் சில குறைபாடுகளும் இருக்கதாங்க செய்யுது. அது மாதிரி பார்த்தோம்னா பழைய ஆதார் செயலியில இருந்த இ ஆதார் PDF பதிவிறக்கம், PVC card order செய்கிறது, அப்புறம் மின்னஞ்சல், மொபைல் சரிபார்ப்பு போன்ற சில சிறப்பம்சங்களை இதெல்லாம் தற்போது கிடைக்கலங்க. இதனால பழைய ஸ்மார்ட் போன்கள் அல்லது சாதாரண போன்கள் வைத்திருப்பவர்களுக்கு இது பயன்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது அட்வான்ஸ்டு மாடல் இல்லைங்களா, ஸோ பேசிக் மாடல்ல இது செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்ல நெட்வொர்க் தடங்கள் செயலியோட அனுபவத்தை பாதிக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு போன்ல பல ஆதார் கார்டுல இணைக்க அனைவருக்கும் ஒரே மொபைல்ல தேவைப்படும். இது பல குடும்பங்களுக்கு ஒரு சவாலா இருக்கும்னு சொல்றாங்க. சில்லறை அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் பிளே ஸ்டோர்ல இருந்து ஆதார் செயலியை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாங்க. உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் மூலம் தான் செயலில் உள்நுழைந்து OTP நம்பரை பதிவிட்டு சரி பார்க்கணுங்க. அந்த ஆதாருக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா, அந்த நம்பரை கொடுத்து தான் உள்ள போகணும். அதுக்கு வந்து OTP வரும்னு சொல்றாங்கங்க. முக அங்கீகாரம், அந்த face lock and biometric lock மூலம் அங்கீகரிக்கணும்னு சொல்றாங்க. உங்கள் ஆதார் சுய விவரத்தை சேர்க்கணும்னு சொல்றாங்க. 5க்கும் மேற்பட்ட சுய விவரங்களை நீங்க சேர்க்க விரும்புனீங்கன்னா அந்த அனைத்து சுய விவரங்களும் அதே மொபைல் எண்ணோட இணைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போது நீங்கள் QR குறியீட்டை பகிரலாம், ஆதார் கார்டை லாக் அல்லது அன்லாக் செய்யலாம். மேலும் செயலில் இருந்து டிஜிட்டல் சரிபார்ப்புகளையும் நீங்களே வந்து செஞ்சுக்கலாங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மை ஆதார் செயலி நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங் my channel.